என்ன இருக்கீங்க? பச்சை ஒரு காட்டுக்காலம் வந்து நாங்கள் வரைக்கும்
பார்க்க.
இந்த உள்ள போய் பார்த்தா மரக்கன்றுகள்.
பாருங்க, என்ன வடிவா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சிருக்கிறோம். அந்த ஆக்கள் வரினமா வரையிலையோ க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வச்சிருக்கிறேன். இண்டே தான் ஃபர்ஸ்ட் டைமாக எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு 5 பேர் மூட்டை நினைக்கிறேன்.
ம்.
வெளியில முள்ளம்பன்னின்ற படம் எல்லாம் போட்டிருக்கு.
ஓ.
ஓகே, அது சம்மந்தமாக யார் தொடர்பு கொள்ளலாம், என்னது தொடர்பு கொள்ளலாம்?
நான் வந்து ஆன்லைனில் இது செய்கிறேன், கன்சல்டேஷன் செய்கிறேன். அதாவது நான் communicable disease, diabetic, cholesterol, kidney ரிலேட்டடான டிசீஸ், லிவர் டிசீஸ், அதை விட ஒபிசிட்டி, வெயிட் கூட, அண்டர் வெயிட்.
ம் கிடக்கு சிலோன் சினமனோ
லவங்கப்பட்டேன்னா கருவாப்பட்டை இங்கே யாரோ தேய்ச்சி பார்த்துருக்கேன். உண்மைதானோ?
இதோ இந்த பட்டியை சாப்பிடுறது.
மணந்து பாப்போம்.
இல்லை. ஓ, ஒரிஜினல் கருவா.
ஓ, மணக்குது கருவா. மணந்து பாருங்க இதை. அதில் முதல் இதெல்லாம் போட்டிருந்தது. கட்டாயம் இந்த பக்கம் வந்து ஒருக்க விசிட் பண்ணி பாருங்க. ஃபேமிலியோட விசிட் பண்ணிக்க கொஞ்சம் கீழாலேயே நடந்திருக்கா அவங்களுக்கு.
இது நடக்கு
இந்த நீர் நாய் இஎஸ்ஐ பார்க்கறத விட லவ்வர்ஸ் பார்க்கணும் வச்சுக்கலாம். நிறைய இடங்கள் வீடியோ எடுக்கலாம் போச்சு. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோக்கு அங்கே வந்து நாங்கள்ண்டா கொழும்புல எந்த இடம் எனக்கு தெரியாது.
தலவத்து கூட
தலவத்த கூடல இடம் கோட்டைன்ற சொல்லி கூட்டி வந்ததா?
diyasaru park எல்லாம் கோட்டை ஏரியா தான்.
இது ஃபோட்டா? இது ஒல்லாந்தர்ல.
அந்த கோட்டை இல்லை, இதுல இருக்கு அத்துள் கோட்டை, பீட்ட கோட்டை இருக்குது.
அப்போ
அந்த
கொழும்பு கோட்டை அது மாதிரி. நான் கோட்டைன்னா
அது வேற கோட்டை. இது கோட்டை ஏரியா. அதுல வந்து தலவத்து கூட
யாழ்ப்பாண கோட்டை, அந்த ஒல்லாந்தர் போர்த்துகேசு.
அப்படி இருக்க வேண்டும்.
அப்படித்தான் நான் யோசிச்சேன்.
அது அக்கமே கட்டு வார வேண்டும். ஆ ஆ. இது என்ன பாக்
பார்த்தா பார்க்கணும். இது என்னப்பா என்ன இருக்கீங்க?
diyasaru park.
பச்சை ஒரு காட்டுக்காலம் வந்து நாங்கள் வரைக்கும்
பாக்க
இந்த உள்ள போய் பார்த்தா மரக்கன்றுகள் தண்ணி வந்துருக்கு. அது டியவன் நோயா
தியவன் நோயா. மற்ற என்ன கொழும்புக்கு ஒரு காட்டுக்காலம் வந்து நாங்கள். நீங்கள் வரைக்கும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
பார்லிமெண்ட் ரோட்டு, பார்லிமெண்ட் அது
பார்லிமெண்ட் ரோட்டில் இருக்கு என்ன?
பால்மேடு கிட்ட
கோனாடு கோயில் பார்லிமெண்ட் ரோடு.
சரி, இதுக்கு வரணும் என்ன அட்ரஸ்
இந்த வரைக்க பார்த்தேன் பார்லிமெண்ட். இந்த அதில் அஞ்சு சைடில் வந்து அந்த நானே
தெரிஞ்சோ நாங்கள் பிரேக்.
கவனிக்கலையா?
வந்து
சரி, இது எங்க வரணும் என்ன ரோட்டுக்கு?
இது வந்து கொழும்பு ஜப்பான் ரோட்டுன்னு சொல்றேன்.
கொழும்பு ஜப்பான் கோட்டை வருது, ஜப்பான் வருது.
ரோட்டுக்கு பேரு
ஓகே, அந்த இடத்து தான் வந்து நாங்கள். இன்றைய தான் ஃபர்ஸ்ட் டைமாக எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு 5 பேர் மூட்டை நினைக்கிறேன்.
ம்.
வெளியில குறிப்பாக இப்போ வேற எங்கேயும் போய்க்க ஒரு ஆள் வீட்டை நிற்கணும்.
ஓ. என்ன 3 பேர் இருக்கிறோம், 4 பேர்.
4 பேர்.
அவே இப்போ வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ
அவர் சுற்றி தான் நான் பொறுப்படுத்திருக்கிறேன்.
அதான்
நான் மற்ற எங்களோட வீடியோவில் கதைக்கணும். அவை
அதான் கேமராவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் அவன் சில கமெண்ட் பண்ணிக்கிறான், அங்கே சாப்பாடுகள் கொடுக்குறோம் இல்லையோ அவைக்கு அங்கே 2 நேரம் போய் கொண்டிருக்கு சாப்பாடு,
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அது குதிய நேராக சாப்பாடு போய் கொண்டு
அரிசியும் கொடுத்துக்கிறாங்க. அதாவது மீன் அதான் எல்லாம் கொடுத்துக்கிடாக்கு.
மீன் எல்லாம் கொடுத்துருக்கோம். உரிய சாப்பாடெல்லாம் கொடுத்து தான் வந்திருக்கு ஒழுங்குபடுத்தி
அதான் மற்றது கொழம்புக்கு ஏன் வந்தாண்டா அது சர்ப்ரைஸான விஷயம், நாளை பார்ப்பீங்களா. அது முக்கியமான ஒரு விஷயத்துக்காக வந்த நாங்கள். இன்றைய வீடியோவில் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான இடங்கள் இருக்குன்னு மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்கள்.
வீடியோ.
சரி, இது இன்க்ளூட் not paid promotion.
ஆ
சரி, என்ன விஷயம் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன
செல்ஃப் ப்ரொமோஷன்.
என்னது சொல்றீங்க? கேள்வி கேளுங்க, அதுக்கு பதில் சொல்றேன்.
அதான் என்ன வேலை செய்கிறீர், என்ன ஓகே, அது சம்மந்தமாக யார் தொடர்பு கொள்ளலாம், என்னது தொடர்பு கொள்ளலாம்?
நான் வந்து டயட்டீஷியன். நான் வந்து ஆன்லைன்ல இது செய்கிறேன், கன்சல்டேஷன் செய்கிறேன். அதாவது நான் communicable disease, diabetic, cholesterol, kidney ரிலேட்டடான டிசீஸ், லிவர் டிசீஸ், அதை விட ஒபிசிட்டி, வெயிட் கூட, அண்டர் வெயிட், அது எல்லாத்துக்கும் லைக் உணவு ரீதியான மோடிஃபிகேஷன், கன்சல்டேஷன்,
ம் ம் மருந்து இல்லாமல் உணவால், நியூட்ரிஷனால.
Nutrition based
okay, அதுக்கு தொடர்பு கொண்டு என்ன காசு இல்லாமல் கேட்கலாமோ?
கன்சல்டன்ட் அதுக்கு என்ன கன்சல்டன்ட் ஃபீஸ் தான் பே பண்ணி ஆன்லைனில் பே பண்ணுறதா?
பே பண்ணணும், எப்படி பே பண்ணணும்? அது சில பேருக்கு டவுட் இருக்கும். பேங்க்கில் பே பண்ணால் அதுக்குரிய அந்த அட்வைஸுகள் அப்படியே கன்சல்டன்ட் மாதிரி.
ஓ, அட்வைஸ்கள்
அட்வைஸும் டயட் பிளான்.
ஆஹா, டயட் பிளான் மாதிரி. அநேகம் நிறைய வெளிநாட்டுக்காரர் எடுப்பின்னு நினைக்க எடுக்கிறவையா?
ஓ,
ஆ ரைட், ஓகே. யாராவது தேவைன்னா நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ப்ரொமோஷன் முடிஞ்சு அப்படின்னு சொல்ல வந்தோடனே இதெல்லாம் வந்து நாங்கள் விசாகண்டபடியாக எல்லாம் வெளிச்ச கூட்டு கட்டி இருக்குது. டிக்கெட் எவ்வளோ? 100 ரூபாண்ணா. ஓகே, அதில் வந்து 100 ரூபா அதில் போட்டிருக்குது. மற்றது சின்ன பிள்ளைகளுக்கு 50, வெளிநாட்டிலேருந்து வர சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 250, அடல்ட்டுக்கு வந்து 500 மட்டும் போட்டிருந்தது. அப்படி உள்ளுக்க போவோம். இது வெத்தலை இல்லை,
சரி,
வெத்தலை மேலே இருக்கு.
போனா நிக்குது.
ஓனான் தான் வெத்தலை இல்லை, மனம் வேறையா இருக்கு.
இது வேறு என்ன?
வெத்தலை இந்த இனமா இருக்கும் வேறு.
அப்படியே.
ஆ நல்லா இருக்கு வடிவு, இல்லையா இல்லை நல்ல வடிவாக இருக்கு. அப்படியே பெருசாக ஆக்கள் இல்லை, ஏண்டா கிழமை நாள் வடியா போய் பார்ப்பேன் என்ன விஷயங்கள் இருக்குன்னு. பாருங்க என்ன வடிவாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சிருக்கிறாங்க. அந்த ஆக்கள் வரினமா வரையிலையோ க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வச்சிருக்கிறேன். அந்த விஷயத்தில் இந்த பார்க்க பாராட்டலாம். அந்த நல்ல நல்ல மரங்கள் ஃபுல்லாக பச்சை பசலுன்னு இருக்குது. ஃபோட்டோ எடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த அதில் இருக்குன்னு நினைக்கிறேன், ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி இடங்கள். இதுலேயே ஒரு மேடை மாதிரி போட்டிருக்குது. ஓகே, கிளைமேட் ஓகே இருந்தாலும் நான் கொஞ்சம் கூலாகவே இருக்குது இந்த இடங்கள். நான் உங்களை காட்டிக்கொள்கிறோம். அங்கே என்ன இருக்குன்னு தெரியல. வாஷ்ரூமா? ஓகே, அப்படி நேரில் போக வாஷ்ரூம் இருக்குது. சுற்றி வர தண்ணி மற்றும் சில புல்லெல்லாம் நல்ல வடிவாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த நல்ல நீட்டாகவும் நல்ல அழகாக இருக்கும் பார்க்கவே. பொச்சு கயிறால் வேஞ்சிருக்கு பார்த்தீங்களா, மேலே சாக்கு மாதிரி.
கொச்சு கயிறால் அப்படியே எடுத்து மேலே சாக்கு தானோ கிடுகு.
சாக்கு தான்.
மற்ற அந்த மேப் இருக்குது. நான் அந்த மேப்பையும் ஒரு காட்டிக்கொள்கிறேன். Map of diyasaru park தான் சரியான பேர். அதில் போட்டிருக்குது. அதில் மிருகங்கண்ட படம் போட்டிருக்கு. முள்ளம்பன்னின்ற படம் எல்லாம் போட்டிருக்கு. இதில் பார்க்கலாமா? அந்த ஒரு வகையான அணில், மற்ற காகத்தின் படம் போட்டிருக்கு. வண்ணாத்தி பூச்சி அநேகம் இருக்கிறபடியாக தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். முதல் இந்த படம் கூட போட்டிருக்குந்தா. முதல்ல பச்சை தவளை இல்லை போட்டிருக்குப்பா. தியசுரு பூங்கா. இல்லை முதலாவது ஓடரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சிங்களத்துலேயும் போட்டு அங்கே இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கு. அவங்கள காட்டிக்கொள்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் இதுக்குள்ள போக போகிறோம் உள்ள. நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் இருக்குது பாருங்க. இந்த ரெண்டு பக்கம் நெட் அடித்து இதுக்குள்ளால போய்க்கே அந்த ஃபீல் வேறு லெவலில் இருக்கும். இந்த நல்லா இருக்குமே, சீரியஸாகவே பார்க்க நல்லா இருக்குது. வெயில் என்ன பெருசா ஸ்டடிஸ்
கஞ்சலும் கொட்டுண்டா மேல நெட்டை போட்டு அப்போ குட்டுறவில்லை.
கஞ்சலும் அடப்பட்டு கிடக்கு மேலே.
அது வந்து க்ளீன் பண்ணி விட்றானே வருஷத்துல.
இந்த ஒரு பறவை உண்டு. என்ன பறவை? போட் சஃபாரியும் இருக்குன்னு போட்டிருக்கு.
இல்லை, அது இப்போ வேலை ஓடுறது
இது மிதவை என்று போட்டு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்கு. ஒரு பறவை என்று போகுது. இந்த
போர்டு
மிதவை மிதவை. இந்த அதெல்லாம் நல்ல வாடி நீட்டாக செட்டப் பண்ணியிருக்காங்க. அந்த ரைட்டாக ஆடுது. ஃபுல்லாக பச்சை பசையில இருக்கும். என்ன ஆக்கள்லாம் இல்லை பெருசாக. இந்த முந்தி ஒன்று போட் எல்லாமே இருக்குது. மற்ற மூங்கில் தாவரங்களும் இருக்குது. இதில் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. கருங்காலி, கருங்காலி மரம்,
என்ன
கருங்காலி இதில் போட்டுக்கிடாது. மாலை போடுவோம், கருங்காலி மாலை.
பெருங்காலம் மாலை
ஓ, கருங்காலி மாலைன்ற அந்த கருப்பு கலர், கருப்பு கருப்பா. இதுக்கு நிறைய வகையான காட்டு மரங்கள் இருக்குது. இது பார்க்க நாவல் மாதிரி இருக்கு. ஆனால் என்னென்ன வடிவா தெரியலை, சரியாக தெரியாமல் சொல்ல இல்லாது. மற்ற இது மூங்கில், இங்கெல்லாம் மூங்கில் ஒரு நல்ல நெரிசலாக இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு இன தாவரங்களும் இதில் நட்டு இருக்குது. அதில் ஒன்று கருங்காலி என்று பேர் போட்டிருந்தது. மற்ற இதில் ஒன்று போட்டிருக்கு. இது வந்து புன்னை டொம்பா புன்னை என்ற ஒரு தாவரம், நேட்டிவ் என்று தான் போட்டிருக்கு. இந்த புறா தானே?
மணிப்புறா அதுதான்.
ம்,
சின்னமன்
புறா
கருவா
கருவா மரமோ பட்டையை பட்டை எடுத்து விடுவோம்.
ஆ என்னண்டு சினிமா இது இதில்
இங்கே கிடக்கு சிலோன் சினமனோ.
லவங்கப்பட்டேன்னா கருவாப்பட்டை இங்கே யாரோ தேய்ச்சி பார்த்துருக்கேன். உண்மைதானோ?
இதோ இதை பட்டி சாப்பிட்றது.
மணந்து பாப்போம்.
இல்லை. ஓ, ஒரிஜினல் கருவா, ஒரிஜினல் இதான் ஒரிஜினல் வேணும்.
ஓ மணக்குது கருவா. மணந்து பாருங்க. இதை மணம் வருது கருவா.
நல்ல வாசம்.
ஒன்று தடி ஒன்று முறிச்சு கொண்டு வீட்டை வச்சு விட்டு.
ரெண்டு விற்குதான்.
இந்த கருவா மரம் மேலே பெரிய இது. இதுதான் ஃபஸ்ட் டைம் காண்றோம். இல்லைன்னா நல்ல வடிவான அந்த ஓலை குடிசல் மாதிரி போட்டு இந்த வெண்டிலேஷனுக்காக பாருங்க. குடிசைக்கு மேலே குடிசை. ஓப்பனாக சொல்ல போனால் இது சுடுகாட்டில் இந்த முறை பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குமென்றதுக்காக மேலே நல்ல வடிவாக செஞ்சுருக்காங்க. ஓலையில் வேஞ்சு உள்ளுக்க சாக்கு, அதாவது பொச்சு கயிறில் வேஞ்சு செய்திருக்காங்க. நல்ல ஒரு இடம் வந்தா நல்ல பெரிய ஒரு பிறந்த இடத்துக்கு நல்ல பச்சை பசையிலன்னு இருக்குது.
இங்கே
அதில் ஏதோ பேர் போட்டிருந்தது, இது போடையில் ஏதோ ஒரு காய். இந்த
அஞ்சு காய்.
அலரியோ அரளி மாதிரி பெருசு இந்த நிறைய கிடக்கு அதில் காய்ச்சி. என்ன வேற ஒன்று தெரிஞ்சாருங்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த
சாப்பிட்ற மாதிரி
நாங்கள் இந்த இதுக்குள்ள ஏறி வந்து நாங்கள் கீழே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க. அந்த ஃபுல்லாக தண்ணி இந்த சைட்டெல்லாம் கீழே. இது ஒரு மரத்தில் வந்து செய்து போட்டிருக்கணும். ஸ்டடி சென்டர்ன்ட்டு போட்டிருக்கு இந்த இதில் படிக்கிற இடம். இது சீமந்தோ, இது ஓ சீமந்தில் போட்டிருக்கு. இது நல்ல பெரிய கூடாரம் வேணா.
ம்
அங்கங்கே இருக்கிறதுக்கும் பெஞ்ச் போட்டிருக்கு. ஏன்னா உங்களையில் இருக்கலாம்.
ம்
இதில் ஃபுல்லாக ஒரு பத்த மேலே தான் இருக்கும். இப்படியே நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது. நார்மலாக இப்போ கோடை காலம் என்றாலும் இங்கேயும் கொஞ்சம் வெக்க கொழும்பில், ஆனால் இந்த இடத்துக்கு நல்ல கூலாக இருக்குது. ஏன்டா இங்கே ஃபுல்லாக சதுப்பு நிலம், அதை விட நிறைய மரங்கள் இருக்கிறபடியாக கூலாக ஃபீல் பண்ண முடியுது. இதில் இதை போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குது
புளி நிற்குதா?
அதில்? முதல் இதெல்லாம் போட்டிருந்தது. இது இந்த காட்டு, இது கேரனா இருக்கு ஒன்று நிற்குது. என்ன காட்டு பூனை.
இது காட்டு போனீங்க. அது
ம்
ஃபிஷிங் கேட்ச்.
இது நிற்கிறது.
ஃபிஷிங் கொமன் நேம் மீன் பிடிக்கிற பூனை. எங்கட பூனை மீன் எடுத்து தின்ற.
ஏ இது
இந்த அதில் போட்டிருக்கு கிளாசிஃபிகேஷன் வகை கிளாஸ் கார்னிவோரா ஃபேமிலி ஃபெலிடே ஃபிஷிங் கட். சிங்களத்தில் போட்டிருக்கு விளங்கையில் யாரும் தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க என்ன போட்டிருக்காங்கன்னு. இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கணுங்களா என்னென்ன சாப்பிடுமண்டு என்னென்ன அதுன்ற பழக்க வழக்கங்கள் எல்லாம் போட்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்கான இடமா இருக்குது. கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கும். வேண்டாம் ஆக்கள் இல்லை பெருசாக. இந்த காற்று சத்தங்களும் பறவை சத்தங்களும். கட்டாயம் இந்த பக்கம் வந்து ஒருக்க விசிட் பண்ணி பாருங்க. ஃபேமிலியோட விசிட் பண்ணிக்க கொஞ்சம் மன அமைதியாக இருக்கும். அப்படி ஒரு பிளேஸ் தான் இது. இந்த பெரிய ஒரு பாறாங்கல் மாதிரி ஒன்று இருக்குது.
நிறைய வித்தியாச வித்தியாசமான கண்டுகள் ஏகப்பட்டது இருக்குது. சுத்தமாக தான் இந்த அமேசான் காடு மாதிரி அந்த ஆறு மாதிரி ஓடிக்கொண்டிருக்கும். சோயில் ப்ரொஃபைல்,
இங்கே இதான் இந்த பூண்டு உங்களை பூண்டு.
மண் எப்படி இருக்கு, மேலே புல்லு அடுத்தடுத்த லேயர்ஸ் போட்டிருக்கு. Top soil, sub soil, parent rock.
இங்கே
கீழே வச்சிருக்கேன்.
ம் இந்த கிட்ட இருக்குது.
இது இருக்கு. அப்படியே குத்தி எடுத்து வச்சிருக்காங்க அவளே.
என்ன ஒட்டி எடுத்து
இந்த நிலத்துக்குள்ள ஒவ்வொரு லேயரும் ozone, A horizon, B horizon, O horizon, மேலே சி ஹொரிசோன் இந்த இதில் போட்டிருக்கு. இந்த வண்ணாத்தி பூச்சி இனங்கள், தும்பி மற்றும் தட்டத்தும்பி. தட்டத்தும்பி என்று நான் நினைக்கிறேன், அவங்க வண்ணாத்தி பூச்சியை தான் மென்ஷன் பண்ணுறாங்க போல். தும்பி இனங்கள் என்னென்ன வகையான இனங்கள் இருக்குண்டு அதில் போட்டிருக்கு. இந்த என்ன மாதிரி இனங்கள் இதுக்கு இருக்குண்டு. ஆனால் நிறைய விஷயங்கள்லாம் கண்ணில் காணக்கூடிய மாதிரி இல்லை போட்டிருக்கிற எல்லாமே கண்ணில் தெரியுதாண்டா இல்லை. சிலது அங்கேயும் ஒளிஞ்சு நிற்கலாம், மேபி ஒரு டைமுக்கு வெளியில் வரலாம். இல்லைன்னா மூங்கில் வரங்க. இந்த நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம் பார்க்க.
வாழ்க்கை வட்டம் போட்டு
இதில் சதுப்பு இது உண்டு. என்ன வண்ணாத்தி பூச்சி மசுக்குட்டி இல்லை தொடங்கு
அண்ணாச்சி இது சிலந்தி தும்பி
குடம்பி இது தும்பி தும்பிண்ட
தும்பி இல்லை.
முட்டை முதலாவது,
இந்த வாழ்க்கை வட்டம்.
அடுத்தது முட்டை குடம்பி கூட்டுப்புழு நிறைவுடை.
வண்ணாத்தி பூச்சின்ற போடல. இதில் ஒரு பறவை என்ற போதுண்டா
சதுப்பு நிலங்கள் உலகின் மிகவும் உயிரியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஆகும்.
முக்கியத்துவம் வாய்ந்த
அவை அத்தியாவசிய சுற்றுச்சூழல் மற்றும் மனித செயற்பாடுகளை செய்கின்றன. இந்த இயற்கை பகுதிகள் மாசுக்கள் மற்றும் வண்டல்களை பிடித்து நீரை வடிகட்டுகின்றன.
வண்டல்களை பிடித்து நீரை வடி
அதிகப்படியான மழைநீர் உறிஞ்சுவதன் மூலம் வெள்ளத்தை கட்டுப்படுத்துகின்றன.
கட்டுப்படுத்து
மேலும் ஆபத்தான உயிரினங்கள் உட்பட பல்வேறு வாழ்விடங்களை வழங்குகின்றன. ஈரப்பதம் இனங்கள்
சதுப்பு நிலத்தின் செயற்பாடுகள் என்று போட்டு என்னது
கார்பன் நுழம்பு குடம்பியல்றாதோ இல்லை மீன் நின்றா பிடிச்சிட்டுமல்ல, பிடிச்சி சாப்பிட்டுமல்ல நினைக்கிறல்ல.
இருக்கும். அதான் நிற்குது மீன் இந்த குட்டி. ஓ
ஆ மீன் இருந்தால் குடம்பிடாதான்.
குட்டி ஒன்று குறைவா இருக்கும். என்ன பறவை என்று நிற்குது.
அங்கே
கால் கோழி விட்டா சொல்லி விட்டுரும்.
ஓ
கீழாலேயே நடந்துருக்கான் அவங்கள.
ம் இது நடப்பை.
கன்சன்ட்ரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் மாறி கீழே வச்சாலும் கால் சுளுக்கி போடும்.
ம்
இஞ்சால சேரும் கிடக்கு, தண்ணி இஞ்சால.
ம்
அங்கே வரைக்கும் போகுது. அங்கே
இது கொஞ்சம் கிட்ட கிட்டவா வச்சிருக்கலாம். என்ன
அதுதான்.
இது இதை பார்த்து கொண்டு அந்த சைட்டை பார்க்கலாம்.
ரங்கி இப்போ அடி உண்டு உண்டு வைக்க ஓகே.
ம்.
இந்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்கல. என்னது?
இறக்கி இருக்கலாம். அந்த நிறைய சாமான்
காட்டுக்குள்ள போகிறோம். காடு தான் போலயே,
ம்.
கண்டல் தாவர காடுன்றே சொல்லலாம். இந்த என்ன நீங்கள் இதில் அந்த படங்கள் எடுக்க கொஞ்சம் ஃபோனுங்களை கவனம் வச்சுருக்கணும்.
போயில்லை.
அப்படி விழுந்தா இறங்கியும் எடுக்கல. நிறைய புது புது தாவரங்கள் காட்டுக்கால போகிற மாதிரியே இருக்கும். இந்த இது என்ன படம் தான் முன்னுக்கு போட்டிருந்தது.
நீர் நாய்.
உண்மையானதோ செய்து வச்சுக்கிறேன்.
நீர் நாய் செய்து வச்சு கிடக்கு. இல்லை இருக்குமோ அதுக்கு எல்லாம் சும்மா இதுக்கு போட்டிருக்காங்களோ படி இது.
அதை பார்த்துக்கோ.
இந்த நீர் நாய் பார்க்க ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இங்கே நிற்கும் அதுரியா. இது தாவரம் படர்ந்து இருக்குது தண்ணி ஃபுல்லாக.
ஆ.
பார்க்க கிரவுண்ட் மாதிரி இருக்கா? நான் தண்ணி
ம். என்ன சாமான் இது? என்ன பேர்?
பனிவாளியோ சி.
இல்லை இல்லை.
அந்த சோத்துக்கு தான் வளரும்.
ம்.
ம் அது வடிவாக இருக்குது ரெண்டு சைடு வியூ. இந்த நல்ல உயரம் வேணா பச்சையா. நல்ல ஹோம் கார்டன் ஒன்று போட்டிருக்கு. வாழை மரங்கள் வச்சிருக்கு. இந்த பூட்டி இருக்கு முழுக்க வாழை மரங்கள். வீட்டு தோட்டம் பூட்டி கிடக்கு. ஏலியன் இன்வெசிவ் பிளான்ட்ஸ்
குட்டி குட்டி பகுதி மட்டும்தான் போட்டுருக்குறேன்.
பூக்கள் என்னென்ன பூக்கள் இருக்குன்னு போட்டிருக்கு. பனீசியம் மேக்சிமம் ஒரு வகையான இனங்கள் இருக்குன்னு இதில் போட்டிருக்கு. தாம நிற்குது
ம்.
கல்லில். ஆனால் ஒன்றுமே உண்மையாக இல்லைன்னு இருக்கு.
ம்.
இருக்கும் சிலவல காணும் இருந்திருக்கும் முதல்.
இதுக்கும் காண இல்லை நாங்கள்.
இது ஏன் க்ளோஸ்?
மற்ற மேலே போயிடல. அதில் என்னென்னு தெரியல, க்ளோஸ் பண்ணியிருக்கு. பூட்டி இருக்கிறபடியாக போயிடல அது மேலே.
At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set the rewind. And 19 was the year I had to leave you, but now I'm seeing all the signs.
அதே மாதிரி இப்போ தொடங்கி நடந்துக்கிட்டே வந்துட்டோம். இதில் மலபார் ப்ளம் நாகை மரம் ஒன்று போட்டிருக்கு. இந்த நாகை மரம்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தா இதைத்தான் நாங்கள் அப்போது நாவல் மரத்தை தான் நாகை மரம்ன்றாங்களா தெரியல. இந்த என்ன அதில் நாகை என்று போட்டிருக்குது. யாரும் தெரிஞ்சா கீழே இருக்கோம் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு பார்க்க அப்படியே நாவல் பழ மரம் மாதிரி தான் இருக்குது. அப்படிஞ்ச ஒரு சின்ன பொண்ட் மாதிரி ஒன்று போட்டிருக்கணும். இதுலேயும் இந்த பட்டர்ஃப்ளை கார்டன் இதை சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில பறவைகள் இருக்குந்தா சில சில பறவைகள் இருக்கு நிற்குது. அதே மாதிரி ஒரு சின்ன குளம் மாதிரி ஒன்று குட்டியாக போட்டிருக்குது. இந்த என்ன கொஞ்சம் தண்ணி இதில் நீட் இல்லாத மாதிரி இருக்குது. குடி தண்ணியும் இல்லை போல. நான் கை கழுவுறதுக்கு இருந்தது.
கைகள் இருந்தது ஒரு கூடுதல்.
இது என்ன பார்க்குது?
Yes sir.
பிஎஸ்ஐ பார்க்கறத விட லவ்வர்ஸ் பார்க்கறது வச்சுக்கலாம். நிறைய இடங்கள் வீடியோ எடுக்கலாம் போச்சு. நிறைய இடங்கள் கவர் பண்ணல. என்ன வர்றது நிறைய ஃபுல்லாக லவ்வர்ஸ் தான் என்ன இதுக்குள்ள வாரது. மற்றது எப்படி இருந்த இடம்?
ஒன்றும் கிடக்கல.
ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி தானே சுற்றி முற்றி பார்க்க.
இது வந்துட்டோம் எல்லாம்.
அங்கே கொஞ்சம் தூரம் போகணும், எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அதுக்கு என்ன நாங்கள் போயிடல. அது கொஞ்சம் பூங்கொண்டுகள் மாதிரி இல்லாமல் வச்சு கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும் அதுக்கு. ஓகே, அப்படி இங்கால வந்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸிஃபிகேஷன் அண்ட் லிஸ்ட் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ்ன்னு போட்டிருக்குது. வண்ணத்து பூச்சி இனங்கள் இது போட்டிருக்கு. ஆனால் இதுக்கு இருக்கிறான்னு தெரியலை. வெட்லேண்ட் பட்டர்ஃப்ளை கார்டன் என்ன போட்டிருக்காங்க. ஆனால் நிறைய வகையான இதுகளை காணக்கூடிய மாதிரி இல்லை, சும்மா நார்மலாக இருக்குது. மற்ற ஒரு மப்பு குணம் அடிக்குது. ஒரு நல்ல ஒரு தீம், இந்த பார்க்க ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலர் தீமில் பார்க்க கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அப்படி ஒரு பார்க்க தானே இது. கருவா சி மர ஓட்டு துண்டு சாம்பிளுக்கு இதை வச்சுக்காங்க வடிவுக்கு.
அவனு வள
முதலை அபாயம் எல்லாம் போட்டிருக்காங்க. நான் ஒன்றும் இல்லையே.
ஆ
எல்லாம் போட்டிருக்கிறாங்களா? நான் ஒன்றும் இல்லையே. முதல்ல நிற்கலாம் வேண்டும்.
முதல்ல இருக்குண்டா நெட்டில் அடிச்சிருக்கேன்.
பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. எல்லாத்துக்கும் யாரும் உறங்கி பார்ப்பாங்கண்டு விரட்டுறதுக்கோ சுத்தார போட்டிருக்கு.
தாங்க
இந்த மற்ற ஒவ்வொன்றுக்கும் நல்ல விஷயம் அந்த மரங்களோட பேர் போட்டிருக்குது. இது கம்பிளி வட்டி பொம்புன்ற ஒரு மரம். இது நேட்டிவன் தான் போட்டிருக்குது. உள்நாட்டுக்குரிய மரம் தான். அதே மாதிரி இந்த ஓகே, கிட்டத்தட்ட சுற்றி பார்க்க என்னென்னு சொல்கிறது, ஒரு 75 வீதமான இடங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அங்கே இங்கே எல்லாமே. இந்த அதில் ஒரு வித்தியாசமான பறவை உண்டு, பர்பிள் கலரில் கோழி மாதிரி தான் கிட்டத்தட்ட. இந்த
வந்தேன் நான்.
போட்டு எடுக்கலாம்.
அது ஓடிடும்.
சத்து
சத்து டியூஷனுக்கு போனால்
தாடி இருக்கு.
அது அந்த முந்தி கேதுசுமாவோட போனா அது சின்ன இல்லை, இந்த பிளேனில் சுற்றுற ஆடினம்.
ஆ,
என்ன எப்படி இருந்தது இடம்?
குளிர்மையா நல்லா.
ஆரம்பத்தில் நல்லா இருந்தால் நான் போக போக அலைப்படிச்ச மாதிரி இருந்தேன். ஒரே மாதிரி இல்லை, எல்லாம்
இது நல்லா இருக்கு.
எல்லாம் இயற்கை தான்.
இயற்கை தானே. ஆனால் ஒரு கொஞ்சம் என்னட்டு பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற என்ன எல்லாரும் வாடி போயிருக்கிறோம். என்னென்னா நேற்று ராத்திரி நித்திரை இல்லை ஒருத்தருக்கு முழுங்க. அது என்ன ட்ரெயினில் வந்தபடியாக எல்லாம் சோம்பலாக தான் போயிருப்போம். நாளைக்கு உற்சாகமாக இருக்கணும். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கணும். அடுத்தவங்க
பக்கத்துல அப்பேகம
அது என்ன சாமான்
அந்த ஒரு பார்க் இல்லை, ஒரு ஹெரிட்டேஜ் மியூசியம் மாதிரி
பார்க்க வேண்டாம் பாருங்க. அப்போ வீடியோ எடுக்க விடுவாங்களோ?
நினைக்கிறேன். பக்கத்துல இருக்கு.
மியூசியத்துக்குள்ள சில விட மாட்டாங்களே.
இல்லை, அது சும்மா வீடுகள் மாதிரி குடிசை, அது அந்த பழைய காலத்தாக்கள் மாதிரி செஞ்சு வச்சிருக்கு.
இல்லை, வேடு காலத்து ஆக்கமாக இருக்குது. சரி, அங்கே போயில வேணா போய் பார்ப்போம். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாய் காட்டிடுங்க. பாய் பாய் பாய். மற்ற நான் நம்பர் அதில் கொடுத்துக்கொள்கிறேன். டயட்டீஷியன் யாரும் தேவையாண்டா தொடர்பு கொள்ளாமல். சரி, okay, bye.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.